kovai பந்தய சாலையில் ஜல்லிக்கட்டு காளை மாடு மற்றும் உலக உருண்டை சிலைகள் திறக்கப்பட்டது. kovai பந்தய சாலை பகுதியானது எப்பொழுதும் பொதுமக்கள் கூட்டம் மிகுந்த பகுதியாக காணப்படும். மேலும் பந்தய சாலையில் சிறுவர் விளையாட்டு பூங்கா, உடற்பயிற்சி கூடம், சிறு விளையாட்டு அரங்கங்கள் என பல இடங்கள் உள்ளன. காலை மற்றும் மாலை வேளையில் நடைபயிற்சி மேற்கொள்வோர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களது குழந்தைகளை அழைத்து வந்து பொழுதுபோக்குவது வழக்கம். இந்நிலையில் பந்தய சாலையை சுற்றிலும் ஏராளமான கோவையின் முக்கிய அடையாளங்களை விவரிக்கும் வகையில் ஆங்காங்கே சிலைகள் அமைக்கும் பணியானது தனியார் பங்களிப்புடன் நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து இன்று kovai பந்தய சாலையில் தனியார் பங்களிப்புடன் அமைக்கப்பட்ட ஜல்லிக்கட்டு காளை மாடு மற்றும் உலக உருண்டை சிலைகளை kovai மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார், மாநகர காவல்துறை ஆணையாளர் பாலகிருஷ்ணன் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் உள்ளிட்டோர் திறந்து வைத்தனர்.
நான் ஆர் மகாபிரபு, இவர் என்னோட partner Satishkumar. We represent Flagship Media Chennai. நாங்கள் வந்து இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டோட ஜாயின் பண்ணி வித் ஸ்பான்சர்ஷிப் ஆக்டிவிட்டீஸோடு பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து மாநகராட்சி ஆணையாளர், collector and as well as C O P மூணு பேரும் சேர்ந்து தான் வந்து இந்த ரெண்டு ஸ்ட்ரக்சர்ஸும் ஓப்பன் பண்ணாங்க.
மாநகராட்சி ஆணையாளர்.
இது வந்து ஃபைபரான ஆள ஒரு ஸ்ட்ரக்சர். இது உள்ள மெட்டல் சப்போர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. And we are already into art direction, film related ஆக்டிவிட்டீஸ்லையும் நாங்கள் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வருது கோயம்புத்தூரில். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் ரேஸ் கோர்ஸில் நம்ம ரேஸ் ஹார்ஸோட ஸ்டாச்சுவும், சுங்கமில் வந்து ரேக்லா ஸ்டாச்சுவும் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் நிறைய ஸ்டாச்சூஸ் வருது. Close to five to six statues இன்னும் கோயம்புத்தூரில் மட்டும் இருக்குது.
எத்தனை நாள் தயார் பண்ணுறதுக்கு எப்படி, என்னென்ன மெட்டீரியல்?
இது மொத்தமாக எல்லாமே தயார் பண்ணி ஃபுல் செட்டப் ரெடி பண்ணுறதுக்கு forty five days to one two months ஆகும்.
அடுத்த ப்ராஜெக்ட் எது என்ன பண்ணிருக்கீங்க?
இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குங்க. காந்திபுரம் ஜங்ஷன் இருக்குது, உக்கடம் ஜங்ஷன் இருக்குது, சிந்தாமணி ஜங்ஷன் இருக்குது. ஸோ எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரக்சர்ஸு, எல்லாமே கல்ச்சுரல் அண்ட் வேல்யூ ஹெரிட்டேஜ் இருக்கும், இல்லைன்னா இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கும். எல்லாமே ஒரு விஷயத்தை உணர்த்துற மாதிரியான சப்ஜெக்ட்ஸாக தான் இருக்கும். அப்படி தான் கமிஷனரும் அப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமை.
மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பு?
உண்மையாக சொல்லணும்னா ரொம்ப நல்ல வரவேற்பு இருக்குது. எல்லாருக்கும் கான்செப்ட்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. So everyone likes this very much. என்னென்னா உண்மையாக சொல்லணும்னா மக்கள் மனசில் நினச்சி இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிற விஷயத்த நாங்கள் பண்ணுறோம். We are very happy to say that.
இது என்ன கான்செப்ட்டுங்க?
இது ஜல்லிக்கட்டு நம்மளோட பாரம்பரியம். அது குளோபில் வந்து ஹேண்ட் இருக்குது, அதாவது மனுஷனும் நீரின்றி அமையாது உலகன்ற கான்செப்ட்டு.
நீர் நீரின் நீரின்.
கையில் வந்து உலகத்தை வந்து மனுஷன்தான் பாதுகாக்கணும். உலகத்தை பாதுகாக்கிறதுக்கு நீர் ரொம்ப இன்றியமையாததுன்றதுனால நீரின்றி அமையாத உலக கான்செப்ட்டும் இது நம்மளோட பாரம்பரியங்கிறதுக்காக இந்த கான்செப்ட்.